Hi friends, welcome to our channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம சேனலில் இன்றைக்கி தான் வந்துட்டு வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுறோம். இனிமேல் வந்துட்டு டெய்லி வீடியோ வந்துடும், ஓகேவா? இனிமேல் கண்டினியூவாக பார்க்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன டார்கெட் பண்ணி வந்துட்டு வீடியோ போட போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு வந்துட்டு குரூப் டூவோ இல்லை குரூப் ஃபோரோ என்ன பண்ண போகிறாங்க நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு கண்டிப்பாக வரும். ஆனுவல் பிளான் வந்தால் தான் வந்துட்டு என்ன விடுவாங்கன்னு தெரியும். நமக்கு எது வந்தாலுமே தமிழ் வந்து பார்த்தோன்னா சேம் சிலபஸ் தான். ஓ ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போவே வந்துட்டு பொறுமையாக படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். லாஸ்ட் டைம் வந்து ரொம்ப ப்ரெஷர் போட்டு படிக்காமல் இப்போவே என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வந்து ஈஸியாக படிச்சிடலாம், ஓகேவா? அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தமிழில் வந்து பார்த்தோன்னா யூனிட் செவன் வரைக்கும் இருக்குது இல்லையா? யூனிட் ஒன்லேருந்து யூனிட் செவன் வரைக்கும் இருக்குது. அதில் யூனிட் செவனில் திருக்குறள் வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஓகேவா? இன்றைக்கி வந்து திருக்குறள் திருக்குறள் சம்மந்தமான அந்த Introduction class தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தேவிரா புக் இருக்கு இல்லையா, நம்மளோட நியூ சிலபஸ் பேஸ்டு வந்துட்டு தேவிரா வந்துட்டு நியூ புக் போட்டிருந்தாங்க. அதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் இதை தொடர்ந்து நான் என்ன பண்ணோம், டேப் டேஃபோட இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை கூட பார்க்கலாம். நமக்கு வேறு என்ன சோர்ஸ் கிடைக்குதோ அதை நம்ம வந்துட்டு பார்க்கலாம், ஓகேவா? சரி வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். யூனிட் செவன் பாருங்கள். இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். திருக்குறள் தொடர்பான செய்திகள் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. முப்பால் என்பது திருக்குறள், இதுவே திருக்குறளின் முதல் பெயர் ஆகும். முப்பால் அப்படின்னு வழங்கப்படுற நூல் எதுன்னு பார்த்தோன்னா அது திருக்குறள் தான். திருக்குறளோட வேறு பெயர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இருந்தாலும் ஒரு டைம் அப்படியே பார்த்துக்கோங்க. உத்தரவேதம், தெய்வநூல், பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, தமிழ் மறை, பொதுமறை, திருவள்ளுவ பயன், திருவள்ளுவம் என்று வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. திருவள்ளுவம் அப்படிங்கிறது என்னது? திருக்குறளோட பெயர் தான். ஆசிரியர் வந்து திருவள்ளுவர், எல்லாருக்கும் தெரியும். இதே திருவள்ளுவருக்கு வேற வழங்குற வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தோன்னா வள்ளுவ நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகன், மாதானுபங்கி, சென்னாபோதர், பெருநாவலர், பொய்யில் புலவன் என்று வேறு பெயர்களும் திருவள்ளுவருக்கு வழங்குவதும் உண்டு, ஓகேவா? நெக்ஸ்ட்டு, தமிழ் மாதின் இனிய உயிர் நூல் என போற்றப்படுவது எதுன்னு பார்த்தோன்னா திருக்குறள். தமிழ் மாதின் இனிய உயிர் என போற்றப்படும் நூல் வந்துட்டு திருக்குறள். எல்லாருக்குமே தெரியும். அதிகாரம் எவ்வளோ? நூற்றி முப்பத்தி மூணு. ஸோ மொத்த பாடல்கள் நூ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. அதிகாரத்துக்கு பத்து பாடல்கள் இருக்கும். மொத்த பாடல்கள் என்னது? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. குறள் வெண்பாக்களால் ஆனது தான் இந்த திருக்குறள். அடுத்து பாருங்க, அறத்துப்பாலில் எத்தனை இருக்கும்? முப்பத்தி எட்டு. அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு, பொருட்பாலில் எழுபது, காமத்துப்பாலில் இருபத்தி அஞ்சு. இப்போ அறத்துப்பாலில் பிரிவு நாலு இருக்கு இல்லையா, அது என்னென்ன பிரிவுன்னு பாருங்கள். பாயிரவியலில் நாலு, இல்லறவியல் இருபது, துறவறவியல் பதிமூணு, ஊழியல் ஒன்று. மொத்தம் முப்பத்தி எட்டு அதிகாரங்களை உடையதான் இந்த அறத்துப்பால். பொருட்பாலில் எழுபது அதிகாரங்கள் இருக்குது. அரசியல் இருபத்தஞ்சி, அங்கவியல் முப்பத்தி ரெண்டு, ஒளிபியல் இல்லைன்னா குடிபியல் வந்துட்டு பதிமூணு. காமத்துப்பால் இருபத்தஞ்சு அதிகாரங்கள் உடையது. அதில் களவியல் ஏழு இருக்கும், கற்பியல் பதினெட்டு இருக்கும், ஓகேவா? எல்லாம் சேர்த்து தான் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களை உடையது.
நெக்ஸ்ட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அதிக பாடல்களையும் அடிகளையும் உடையது எதுன்னு பார்த்தோன்னா திருக்குறள் தான். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்கும் இல்லையா, அதில் அந்த பதினெட்டு நூல்கள்லையே அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூல் எதுன்னு பார்த்தோன்னா அது இந்த திருக்குறள் தான். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அதிக அறங்களை சொல்லும் நூலும் எது பார்த்தோன்னா திருக்குறள். அதிக அறங்களை சொல்லும் நூலும் வந்து திருக்குறள். அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அந்த பதினெட்டு நூல் இருக்கு இல்லையா, அதில் அறநூல்கள் வந்து பதினொன்று இருக்கும். அந்த பதினொன்னுலையுமே அதிக அறங்களை சொல்கிறது எதுன்னு பார்த்தோன்னா இந்த திருக்குறள் தான். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் செய்யுளால் பெயர் பெற்ற ஒரே நூல் எதுன்னு பார்த்தனாலும் இது திருக்குறள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்கால் அடி தான் இருக்கும் இல்லையா ஒரு பாடல். பதினெண் கீழ்கணக்கு நூல் குறள் வெண்பாக்களால் நடந்த ஒன்னே முக்கால் அடி கொண்ட ஒரே நூல் எதுன்னு பார்த்தனாலும் இது திருக்குறள் தான். அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் நூல் திருக்குறள். இது எல்லாருக்குமே தெரியும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் எது? திருவள்ளுவ மாலை. இந்த திருவள்ளுவ மாலை தான் வந்துட்டு எத்தனை பேர் பாடியிருப்பாங்கன்னா ஐம்பத்தி மூணு புலவர்களால் ஐம்பத்தி ஐந்து பாடல்களை உடையதான் இந்த திருவள்ளுவ மாலை. தமிழ் மாதின் உயிரென போற்றப்படும் நூல் எது? திருக்குறள். திருவள்ளுவரின் உருவத்தை முதன் முதலாக ஓவியமாக வரைந்தவர் யாருன்னு பார்த்தோன்னா வேணுகோபால் சர்மா. இப்போ கூட கொஞ்சம் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க இல்லையா, திருவள்ளுவரின் உருவத்தை முதன் முதலாக ஓ ஓவியமாக வரைந்தவர் யாருன்னு பார்த்தோன்னா வேணுகோபால சர்மா. இவ்வோவியத்தில் திருவள்ளுவர் அமர்ந்த நிலையில் ஒரு கையில் ஏடும் மறு கையில் எழுத்தாணியை கொண்டு தாடியுடன் இருக்கின்றார். நெக்ஸ்ட் சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமலை வெண்பா, சோமோசர் முதுமொழி வெண்பா, குமரேச வெண்பா போன்றவும் குறளின் சிறப்பையே கூறுகின்றன. இது எல்லாமே இந்த புக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தனாலும் திருக்குறளோட சிறப்பை தான் வந்துட்டு கூறுறாங்களாமா. முதல் முதல்ல திருக்குறளை பதிப்பித்தவர் யாரு? தஞ்சை ஞானப்பிரகாசர் தான் பதிப்பிச்சிருப்பாரு. ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டுல பதிப்பிச்சு வெளியிட்டிருப்பாரு தஞ்சையில். ஓகேவா. முதலில் உரை எழுதியவர் யாருன்னு பார்த்தோன்னா மணக்குடவர். ஃபர்ஸ்ட் உரை திருக்குறளுக்கு வந்து பதின்மர் வந்து உரை எழுதியிருப்பாங்கன்னு சொல்லி படிச்சிருப்போம். அதில் ஃபர்ஸ்ட் உரை எழுதினவங்க வந்துட்டு மணக்குடவர். தொல்காப்பியர் குறிப்பிடாத கோடி என்ற சொல் ஏழு இடத்தில் வருகிறது. இந்த கோடி அப்படின்ற சொல்ல வந்துட்டு தொல்காப்பியரை குறிப்பிடலை. அந்த குறிப்பிடாத அந்த கோடி அப்படின்ற சொல்ல திருவள்ளுவர் வந்துட்டு ஏழு இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்காரு. அப்போ வந்துட்டு திருக்குறள் என் என்ன வார்த்தை வந்து குறிப்பிடலைன்னா கோடி அப்படின்ற வார்த்தை வந்து அவரு குறிப்பிடலை. ஆனால் திருவள்ளுவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த கோடி அப்படின்ற வார்த்தையை ஏழு இடத்துல குறிப்பிட்டிருக்காரு. ஏழு என்ற சொல் வந்து எட்டு குறட்பால இருக்கும். ஏழு அப்படிங்கிறது எட்டு குறட்பால இருக்கும். கோடி அப்படிங்கிறது ஏழு இடத்துல வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு திருக்குறளில் வரும் இரு மலர்கள் என்னென்னு பார்த்தோன்னா அனிச்சம், குவளை தான் வந்துட்டு இரு மலர்கள். இரு மரங்கள்னு பார்த்தோன்னா பனை, மூங்கில் இதெல்லாம் வந்துட்டு திருக்குறளில் வரும் இரு மரங்கள். நெக்ஸ்ட் பழம். அதில் என்ன பழம் கொடுத்து சொல்லியிருப்பார் அப்படின்னா நெருஞ்சி பழம் சொல்லியிருப்பார். விதை வந்து குன்றின் மணியை பற்றி சொல்லியிருப்பாங்க. இருமுறை வரும் ஒரே ஒரு அதிகாரம் என்ன வரும் அப்படின்னா குறிப்பறிதல் அப்படிங்கிற அதிகாரம் தான் வந்துட்டு திருக்குறளை ரெண்டு டைம் வருமா. ஓகேவா. அது வந்து ஒன்று ஒன்று வந்து பொருட்பாலில் வரும் அந்த குறிப்பறிதல், இன்னொன்று வந்து காமத்துப்பாலில் அந்த குறிப்பறிதல் அப்படிங்கிற அதிகாரம் வரும். நெக்ஸ்ட் திருக்குறளில் இடம்பெறாத முக்கிய செய்திகள் வந்துட்டு இருக்குது. அது என்னென்ன வந்து இடம்பெறலை அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ், பண்பாடு, கோயில், ஒன்பது இதெல்லாம் வந்து திருக்குறளில் இடம் பெறலை. ஓகேவா? இந்த சொற்கள்லாம் இடம் பெறலை. தமிழில் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட முதல் நூல் எதுன்னு பார்த்தனாலும் திருக்குறள். தமிழில் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட முதல் நூல் வந்துட்டு திருக்குறள். ஆய்வின் தொகுப்பிற்கு திருவள்ளுவ மாலை என்று பெயர். ஆய்வின் தொகுப்பிற்கு திருவள்ளுவை திருவள்ளுவ மாலை என்று பெயர். ஏன்னா திருக்குறளோட பெருமையை பாடு பாடுறது தான் வந்துட்டு இந்த திருவள்ளுவ மாலை. இதில் தான் பார்த்து என்ன சொன்னால் ஐம்பத்தி மூணு புலவர்கள் வந்துட்டு ஐம்பத்தி ஐந்து பாடல்களை வந்துட்டு பாடியிருப்பாங்க. திருக்குறளின் சிறப்பை கூறும் நூல் வந்துட்டு திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவரையும் திருக்குறளையும் புகழ்ந்து பாடும் நூல் வந்து திருவள்ளுவ மாலை. அந்த திருவள்ளுவ மாலையில் வந்துட்டு என்னென்ன லைன்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத கீழே பாருங்கள், என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடுகை துளைத்து கடலை புகட்டி குறுகு தரித்த குறள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாருன்னா இடைக்காடனார் சொல்லியிருப்பார். இதெல்லாம் எதில் இருக்குது அப்படின்னா திருவள்ளுவ மாலை அப்படின்ற நூலில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க அந்த லைன்ஸ் எல்லாமே. ஓகேவா? கடுகை துளைத்து கடலை புகட்டி குறுகு தரித்த குறள் இடைக்காடனார். இது புக்லேயே படிச்சிருப்போம் இல்லையா? கடுகை துளைத்துன்னு வந்தால் இடைக்காடனார், அணுவை தொலைத்து அப்படின்னு வந்தால் ஔவையார். நம்ம புக்லேயே படிச்சிருக்கோம். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகு தரித்த குறள்னு சொன்னால் அது வந்து ஔவையார். நெக்ஸ்ட், எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லை அப்படின்னு யார் சொல்லியிருப்பாருன்னா மதுரை தமிழ் நாகனார். எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லை அப்படின்னு சொன்னது மதுரை தமிழ் நாகனார். அடுத்தது, ஆரியம் வேதம் உடைத்து தமிழ் திருவள்ளுவனார் ஓது குரட்பா உடைத்து. இது வந்து யார் சொல்லியிருப்பாங்க அந்த லைனா வன்கண் சாத்தனார். ஓகேவா? ஆரியம் வேதம் உடைத்து தமிழ் திருவள்ளுவனார் ஓது குரட்பா உடைத்து அப்படின்னு சொல்லிட்டு வன்கண் சாத்தனார் சொல்லியிருக்காரு. வள்ளுவனார் முப்பால் மதிப்புலவோருக்கு ஆய்தோறும் ஊரும் அறிவு அப்படின்னு சொன்னது உருத்திர சன்மர். ஓகேவா? ஊரும் அறிவுன்னு சொன்னது உருத்திர சன்மர். அடுத்தது, வள்ளுவர் தம் குறள் வெண்பா அடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்து. இது பரணர். இது எல்லாமே கேள்விப்பட்ட லைன் தான். ஓகேவா? இது பரணர் சொல்லியிருப்பார். அடுத்த லைன், எப்பாவலரும் இயைபவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழின்னு சொன்னது கல்லாடர் சொல்லியிருப்பார். இந்த வரிகள் எல்லாமே பார்த்தோன்னா திருவள்ளுவ மாலையில திருக்குறளை பற்றி சொல்லின வரிகள் இதெல்லாமே. ஐம்பத்தி மூணு புலவர்கள் பாடியிருப்பாங்க இல்லையா? அதுதான் இந்த ஒவ்வொரு லைனும் வந்து யார் யார் பாடியிருப்பாங்க, இந்த முக்கியமான லைன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, ரஷ்ய நாடு திருக்குறளை அணு ஆயுதங்களை துளைக்காத கிரம்லன் மாளிகையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது. ஆல்ரெடி படிச்சது தான். விக்டோரியா மகாராணி காலையில் எழுதுவது படித்த நூல் எதுன்னு பார்த்தனாலும் அது திருக்குறள் தான். நெக்ஸ்ட் பாருங்க, மொழிபெயர்ப்பு. முதன் முதலில் மலையாளத்தில் தான் மொழிபெயர்க்கப்பட்டது. ஓகேவா? திருக்குறள் வந்து நிறைய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அது வந்து முதன் முதல்ல எந்த மொழியில் அப்போ மொழிபெயர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா மலையாளத்தில் தான் என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் வந்துட்டு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. எந்த வருஷம்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. அந்த மொழிபெயர்த்தவர் வந்து பார்த்தோன்னா ராமவர்ம கவிராகவன். ஓகேவா? ராமவர்ம கவிராகவன். இது ஓலைச்சுவடியில் மொழிபெயர்க்கப்பட்ட நூலாகும். ஓலைச்சுவடியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து எந்த மொழியில் மொழிபெயர்த்தாங்க அப்படின்னா மலையாளத்தில். எந்த வருஷம்னு கேட்டோன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. யார் மொழிபெயர்ப்பாங்க அப்படின்னா ராமவர்ம கவிராகவன் ஓலைச்சுவடியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்காங்க.
அவ்வளோதான் டீட்டெயில்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, எந்தெந்த மொழியில் யார் யார் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி படிச்சது தான், இருந்தாலும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. லத்தீனில் வீரமா முனிவர், ஜெர்மனில் வந்துட்டு ஓ லத்தீன் வந்து வீரமா முனிவர், ஜெர்மன் வந்துட்டு கிரவுல், ஆங்கிலம் வந்து ஜி போப் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு தப்பாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃப்ரெஞ்ச் வந்துட்டு ஏரியல் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு அப்போ மொழிபெயர்த்திருக்காரு. ஹிந்தியில் வந்துட்டு பிடி ஜெயின், தெலுங்குனா வைத்தியநாத பிள்ளை, ரஷ்யா மொழி வந்துட்டு டால்ஸ்டாய், வடமொழியில் வந்து அப்பா தீட்சிதர், ஐயா தீட்சிதர் அப்பா தீட்சிதர். ஓகேவா? இவங்கெல்லாம் வந்துட்டு மொழிபெயர்த்திருக்காங்க. நரிக்குறவர்கள் பேசும் வக்போலி மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அப்போ நரிக்குறவர்கள் என்ன மொழி பேசுகிறாங்க அப்படின்னா வக்போலி, அந்த மொழியிலையுமே இந்த திருக்குறளை வந்துட்டு மொழிபெயர்க்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம், திருக்குறள் குறித்த மேற்கோள்கள் யார் சொன்னா சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொன்னது பாரதியார். திருவள்ளுவனை பெற்றதால் பெற்றதை புகழ் வையகமே அப்படின்னு சொன்னது பாரதி தாசன். திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சாரி திருவள்ளுவரை பெற்றதால் பெற்றதை புகழ் வையகமே வந்து பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு. திருக்குறளில் இல்லாதது இல்லை இணை இல்லை முப்பாலுக்கு இன்னலத்தே அப்படின்னு சொன்னதும் பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுள்களை உலக இலக்கிய இலக்கியத்திலேயே காண்பது அரிது அப்படின்னு சொன்னது ஆல்பர்ட். வாழ்க்கைக்கான அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் அப்படின்னு சொன்னதும் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். வாழ்க்கைக்கான அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் அப்படின்னு சொன்னதும் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். உலகில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் அப்படின்னு சொன்னது கால்டுவெல் சொல்லியிருப்பாரு. தமிழுக்கு கதி அப்படின்னு சொன்னது யாரு? செல்வ கேசவ முதலியார் தான் சொல்லியிருப்பாரு. கதினா என்னது? காண கம்பராமாயணம், தீனா திரு திருக்குறள். இந்த மாதிரி தமிழுக்கு கதி அப்படின்னு சொன்னவர் யாருன்னா செல்வ கேசவராய முதலியார். இயற்கை வாழ்வெல்லம் திருக்குறள் அப்படின்னு சொன்னது திருவிக்கா சொல்லியிருப்பார். ஓகேவா? தேவிரா புக்கில் அவ்வளோதான். நெக்ஸ்ட் பார்க்கலாம் இருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, திருக்குறள் பார்த்துட்டு இதில் வந்து நம்ம டேஃபில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் இருக்க நோட்ஸை பார்க்கலாம். திருக்குறளோட நூல் அமைப்பு ஆல்ரெடி பார்த்ததே தான் இருக்கும், அப்படியே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடலாம், லைட்டாக ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி ஆகிடும். ஓகேவா? பார்க்கலாம். திருக்குறளோட நூல் அமைப்புன்னு பார்த்தோன்னா திருக்குறள் எப்படி பிரிப்போம்? திருக்கூட்டல் குறள்னு பிரிப்போம். குறள் அப்படின்னா என்னது? குறுகிய அடி. குறள்னா என்னது? குறுகிய அடி. திருனா சிறப்பு அடைமொழி அப்படின்றது, அதாவது திரு அப்படிங்கிறது சிறப்பு அடைமொழி. குறள் அப்படின்னா என்னது? குறள்னாவே இரண்டடி வெண்பா. திருனா செல்வம், அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை, இதை மாதிரி பல பொருள் உள்ளது. திரு அப்படின்றதுக்கு என்னென்ன இருக்கு பாருங்க, செல்வம், அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை, இந்த மாதிரி எல்லாமே அதற்கு பொருள் உள்ளது. குறள் என்பது குறட்பாவை உணர்த்தாமல் அப்பாக்களால் ஆகிய நூலை உணர்த்துவதால் இது வந்து ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது அடையெடுத்த கருவியாகு பெயர். திருக்குறள் அப்படின்னா என்னன்னா இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, அடையெடுத்த கருவி ஆகு பெயர்.
அடுத்தது திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் மூணு பிரிவு உடையது. பத்து பாடல்கள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பால்கள் கொண்டது. பதினொன்று கீழ்க்கு நூ கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதெல்லாமே தெரியும். அடுத்தது பார்க்கலாம். அதிக அறக்கருத்துக்களை கூறும் நூல் எது? திருக்குறள். இதெல்லாமே இப்போ தான் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு திருக்குறள் அதன் சிறப்பு காரணமாக பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. ஏறக்குறைய நாற்பத்தி நாலு சிறப்பு பெயர்கள் என்னது திருக்குறளுக்கு உண்டா? ஏறக்குறைய எத்தனை சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னா நாற்பத்தி நாலு சிறப்பு பெயர்கள் இருக்குது. நெக்ஸ்ட்டு திருக்குறளின் வேறு பெயர்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தாலும் இன்னொரு டைம் அப்படியே பா ஜஸ்ட் மட்டும் ஒரு ரிவிஷன் மாதிரி பார்த்துக்கோங்க. உலக பொதுநூல், அற இலக்கியம், தமிழர் திருமறை, தமிழ் மறை, முப்பால், திருவருட்பயன், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, உத்தர வேதம், முதுமொழி, பொருளுரை, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. முதுமொழி அப்படின்றது என்னது? திருக்குறளோட வேறு பெயர்கள் தான். ஈரடி நூல்லாம் தெரியும். மெய் வைத்த சொல், ஓகேவா? மெய் வைத்த சொல், திருவள்ளுவர், இது எல்லாமே திருக்குறளோட வேறு பெயர்கள். நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கம், நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு அப்படின்னு சொல்றது எதுன்னு பார்த்தோன்னா இது திருக்குறளோட வேறு பெயர்கள். அடுத்தது நாடு, மொழி, இனம், சமயம் இதெல்லாம் கடந்து எக்காலத்துக்கும் பொருந்துவதாக இருக்கிறதால தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா உலக பொதுமறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். மக்கள் வாழ்வில் அடையத்தக்க உறுதி பொருளாகிய அறம், பொருள், இன்பம் எனும் முப்பெரும் பிரிவுகளை உழக்கிறதால தான் இது என்னது அப்படின்னா இது முப்பால் அப்படின்னு சொல்லிட்டும் பெயர் பெற்றிருக்குது. இது வந்து ரொம்ப முக்கியம் பார்த்துக்கோங்க. திருக்குறளின் முன்னோடி அப்படின்னு சொல்கிறது எதுன்னு பார்த்தோன்னா புறநானூறு. திருக்குறளின் முன்னோடி எதுன்னு பார்த்தோன்னா புறநானூறு. திருக்குறளின் விளக்கம், ஓகேவா? திருக்குறளுக்கு அப்புறம் என்னது? நாலடியார் தானே சொல்லுவோம். திருக்குறளுக்கு விளக்கம் கொடுத்தது நாலடியார். திருக்குறளின் பெருமையை கூறுவது என்ன நூல் பார்த்தோன்னா திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் சாரம் எனப்படுவது நீதிநெறி விளக்கம். இது யார் பாடியிருப்பாங்கன்னா குமரகுருபரர் தான் வந்துட்டு நீதிநெறி விளக்கம் பாடியிருப்பார். திருக்குறளின் ஒழிப்பு எனப்படுவது என்னன்னு பார்த்தோன்னா திருவருட்பயன். அந்த திருவருட்பயன் யார் எழுதுனதுன்னா உமாபதி சிவம். இன்னொரு டைம் பார்த்துக்கோங்க. திருக்குறளின் முன்னோடினா புறநானூறு, திருக்குறளின் விளக்கம்னா நாலடியார், திருக்குறளின் பெருமையை கூறுவது திருவள்ளுவ மாலை, திருக்குறளின் சாரம் எனப்படுவது நீதிநெறி விளக்கம், திருக்குறளின் ஒழிப்பு எனப்படுவது திருவருட்பயன், உமாபதி சிவம் எழுதுனது திருவருட்பயன். அடுத்தது திருவள்ளுவ மாலையில் வந்துட்டு இப்போ தான் பார்த்தோம் இல்லையா யார் என்ன பாடியிருப்பாங்கன்ட்டு. அதில் வந்துட்டு அந்த ரெண்டு பேர் யாருன்னா ஔவையாரும் கபிலர் மட்டும்தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரெண்டு பாடல்கள் பாடியிருப்பாங்க. மீதி இருக்க எல்லாருமே ஒவ்வொரு பாடல்கள் தான் பாடியிருப்பாங்க. அதனால தான் ஐம்பத்தி மூணு புலவர்கள் ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் வருது. அந்த ரெண்டு தான் வந்துட்டு ஔவையார் ரெண்டு பாடிட்டாரு, கபிலர் வந்து ரெண்டு பாடல் பாடிட்டாங்க. நெக்ஸ்ட்டு தெரியும், இப்போ ஏற்கனவே படித்தது இல்லாமல் வேறு லைன் மட்டும் பார்த்துக்கோங்க. எப்பாவளரும் இயபவிய முப்பால் மொழிந்த மொழின்னு சொன்னது கல்லாடனார். இந்நூலை முற்றிலும் ஓதிய பின் வேறு நூல் பயிற்சி வேண்டாம், மண்ணு தமிழ் புலவராய் வீற்றிருக்கலாம்னு சொன்னது நத்தத்தனார் சொல்லியிருக்காங்க. இந்த நூலை படிச்சுட்டா வேற எந்த நூலுமே படிக்க தேவையில்லை, நம்ம தமிழ் புலவராக வந்து இருக்கலாம்னு சொல்லிட்டு நத்தத்தனார் சொல்லியிருப்பாரு. மூன்று மன்னவருக்கும் சென்னையில் அணியத்தக்க மாலை அப்படின்னு சொன்னது சீத்தலை சாத்தனார் சொல்லியிருப்பாரு. உள்ளுவதோர் உள்ளுவதோ உள்ளம் ஒருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு வந்துட்டு மாங்குடி மருதனார் சொல்லியிருக்காரு.
அடுத்தது வேத பொருளை விரிகால் விரித்தும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கண்ணார். வேத பொருளை விரிகால் விரித்தும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கண்ணனார் சொல்லியிருக்காரு. வள்ளுவரும் தம் குரல் பாவடையால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து பரணர். தெய்வ திருக்குறள் செய்த திருக்குறளை வையத்து வாழ்வார் மனத்து வந்து தேனிக்குடி கீரனார். கடுகை துளைத்து வந்து இடைக்காடனார். அணுவை துளைத்து ஔவையார். வானின்று மண்ணின் அளந்ததோ வள்ளுவனார் தானின்று அளந்த குறள் வந்துட்டு பொன்முடையார் சொல்லியிருக்காரு. அடுத்தது குன்றாத செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போனும் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் வந்துட்டு இறைவனார் சொல்லியிருக்காரு. அவர் அவர் பாடியிருக்காரு. எல்லா பொருளும் இதன்பால் உள இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லைன்னு சொன்னது மதுரை தமிழ்நாகனார் பாடியிருப்பார் இந்த லைன்ஸ். ஓகேவா? அடுத்தது திருக்குறள் பற்றிய புகழுரைகள். ஆளும் மேலும் பல்லுக்குருதி நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. இதெல்லாம் வந்து அதோட புகழுரைகள், திருக்குறளை பற்றிய புகழுரைகள். பழகு தமிழ் சொல்லுரிமை நாலு ரெண்டில் அப்படின்னு சொல்றது சொல்லியிருக்காங்க. இதுல நாலு அப்படின்னு சொல்றது நாலடியாரை குறிக்கும் போது இரண்டுன்னு சொல்றது திருவள் திருக்குறளை குறிக்கும். அதுதான் நாலும் இரண்டும். பாரதியார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமிதழில் யாங்கும் யாங்கானும் பிறந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாரோட வரிகள். பாரதிதாசன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே சொன்னதும் பாரதிதாசன். திருவிக்க என்ன சொல்லிருப்பாருன்னா, திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகுக்கு பொது அப்படின்னு சொன்னது திருவிக்க சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் கியாபே விஸ்வநாதம் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, திருவள்ளுவர் என்ற ஒருவர் தோன்றிடா விடில் தமிழன் என்ற ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிடாவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது அப்படின்னு சொன்னது கியாபே விஸ்வநாதம். மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை இவர் வந்து திருக்குறளை பற்றி என்ன சொல்லியிருப்பாருன்னா, வள்ளுவர் செய் திருக்குறளை மர நன்குணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி அப்படின்னு சொன்னது மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை சொல்லியிருப்பாரு. ஆஹ் வாசுப மாணிக்கம் இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, திருக்குறள் நீரோட்டம் பாயாத தமிழ் வயல்களே இல்லை அப்படின்னு சொன்னது வாசுப மாணிக்கம். திருக்குறள் நீரோட்டம் பாயாத தமிழ் வயல்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாசுப மாணிக்கம் சொல்லியிருப்பாரு. கவிமணி வந்துட்டு என்ன சொல்லிருப்பாருன்னா, புத்தகம் நூறு புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பேன் வித்தகன் தெய்வ புலவர் திருவள்ளுவன் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும் பொழுது அப்படின்னு சொல்லியிருக்காரு கவிமணி. செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் சொன்னதும் கவிமணி தான். நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதொழுக ஓதி தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு சொன்னதும் கவிமணி. அடுத்து மூவா வந்துட்டு தமிழென்றால் நீயே தவமே உன் வாழ்க்கை அமிழ்தென்றால் முப்பாலே ஆகும் எமக்கினிய நன்னெறியும் உன் நெறியே நாடி உலகுவுக்கும் நன்னூலும் உன் நூலே நன்கு அப்படின்னு சொல்லிட்டு மூவா சொல்லியிருப்பாரு மு வரதராசனார். வஉசி வஉசி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் பொருளுடன் உணர்ந்திலாத தமிழர் முற்றும் துறந்த முனிவரே ஆயினும் யான் பெற்ற மக்களே ஆயினும் என்னை பெற்ற தந்தையே ஆயினும் யான் அவர்களை பூர்த்தியாக மதிப்பதும் இல்லை நேசிப்பதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வஉசி சொல்லியிருக்காரு. ஓகேவா?
அதாவது அந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் பொருளுடன் உணர்ந்து இல்லாத, உணராமல், அந்த பொருளோட உணராத இருந்து உணராமல் இருக்க அந்த தமிழ் முனிவராக இருந்தாலும் சரி, நான் பெற்ற மக்கள்லாம் நம்மளோட பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நான் வந்து மதிப்பதும் இல்லை நேசிப்பதும் இல்லை அப்படின்னு சொன்னது வ உ சி சொல்லியிருக்காரு. சுரதா என்ன சொல்லியிருப்பாருன்னா, தித்திக்கும் தமிழே முத்து முத்தா பாடல் செய்தவர் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவரை சுரதா சொல்லியிருப்பாரு. சுரதாயர சுப்புரத்தின தாசன் உவமைக் கவிஞர் இருக்காரே அவர் தான். நெக்ஸ்ட் சுத்தானந்த பாரதியார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். எம்மதமும் எவ்வினமும் என்னாலும் சம்மதம் என்று ஏற்கும் தமிழ் வேதம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தானந்த பாரதியார். எம்மதமும் எவ்வினமும் என்னாலும் சம்மதம் என்று ஏற்கும் தமிழ் வேதம் சொல்லிட்டு சுத்தானந்த பாரதியார் சொல்லியிருப்பாரு. அடுத்தது காதொளிரும் குண்டலமும் கைக்குவளையாம் பதியும் கருணை மார்பின் மீத்தொழிற் சிந்தாமணியும் மெல்லிடைகள் மேகலை சிலம்பார் இன்ப போதுளிர் பூந்தாளினையும் பொன்முடி சூளாமணியையும் பொலிய சூடி நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தானந்த பாரதியார். இது புக்கில் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, காதொளிரும் குண்டலமும், இந்த லைனுமே சுத்தானந்த பாரதியார் தான் சொல்லியிருப்பாரு. அறிஞர் அண்ணா என்ன சொல்லியிருப்பாருன்னா, திருவள்ளுவர் தமிழருக்கு மட்டும் வழிகாட்டி அல்ல, அவர் ஒட்டுமொத்த உலகிற்கு சொந்தம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன திருக்குறள் ஓர் உலக வழிகாட்டி. ஆதலால் தமிழர்கள் ஒவ்வொரு மனையிலும் திருக்குறள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது அண்ணா. அதாவது தமிழர்கள் வீட்டில், அதாவது வீட்டில் ஒவ்வொரு வீட்லையுமே திருக்குறள் இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அண்ணா. மறைமலை அடிகள் பாருங்க, முதலில் கிமு மூணாம் நூற்றாண்டு என்று கணித்த மறைமலை அடிகள் கடைசியாக பல ஆராய்ச்சிகளுக்கு பின் கிமு முப்பத்தி ஒன்று என்ற முடிவுக்கு வந்தார். இதன் அடிப்படையில் திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. இப்போ கிமு முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கணக்கிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த காலத்தை வந்து கணித்தவர் யாருன்னு பார்த்தோன்னா மறைமலை அடிகள் தான் வந்து கணிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து கிமு மூணு அப்படின்னு கணிச்ச அவர் அதுக்கப்புறம் நல்லா ஆராய்ச்சி செஞ்ச பிறகு கிமு முப்பத்தி ஒன்று அப்படின்னு வந்துட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. அந்த வருஷம் தான் வந்துட்டு திருவள்ளுவர் ஆண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. திருக்குறளுக்கு வந்துட்டு பத்து பேர் உரை எழுதியிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அவங்க பாருங்க, தருமர், தாமத்தர், திருமலையர், பருதி, பரிப்பெருமாள், பரிமேலழகர், மல்லர், மணக்குடவர், நச்சர், காளிங்கர். இவங்க பத்து பேர் தான் திருக்குறளுக்கு உரை எழுதியவங்க. இதில் பரிமேலழகர் உரை தான் வந்துட்டு சிறந்த உரை மற்றும் பழைய உரை. அப்போ பழைய உரை எதுன்னு கேட்டாலும் பரிமேலழகரோட தான். அதில் சிறந்த உரை அப்படின்னாலும் பரிமேலழகர் உடையது தான். முதல் உரை யார் எழுதுனாங்கன்னு கேட்டால் மட்டும்தான் அது மணக்குடவர். அடுத்தது பதிப்பு. திருக்குறளையும் நாலடியாரையும் முதன் முதலில் தஞ்சையில் பதிப்பித்து வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தோன்னா மலையத்து வசன் மகன் ஞானப்பிரகாசம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டுல வெளியிட்டிருப்பாரு. அறத்துப்பாலை மட்டும் அச்சிட்டு முதலில் வெளியிட்டவர். அறத்துப்பால் மூணு பால் இருக்குல்ல, அது அறத்துப்பாலை மட்டும் அச்சிட்டு முதல்ல முதல்ல வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தோன்னா பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் அவர் வந்து வெளியிட்டிருப்பாரு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. அவரும் அப்பதான் வெளியிட்டிருக்காரு. ஓகேவா. பரிமேலழகர் உரையுடன் முதன் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் யாருன்னா ராமானுச கவிராயர் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது. அவங்க வந்து திருக்குறளை ஃபஸ்ட்டு மொழியை பதிப்பித்து வெளியிட்டார் ஃபர்ஸ்ட்டு. இன்னொருத்தர் பார்த்தோன்னா பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸுங்கிறது அறத்துப்பாலை மட்டும் அச்சிட்டு வெளியிட்டிருக்காரு.
பரிமேலழகர் உரையோடு வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தோன்னா அவர் ராமானுஜ கவிராயர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது. அப்புறம் இதெல்லாமே பார்த்து தான் மொழிபெயர்க்க, அது நூறு மே நூறு மொழிக்கு மேலே வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்காங்க. யார் யார் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்றத பார்த்ததும் ஆல்ரெடி. லத்தீனா ஆங்கிலம்னா ஜியு போப்பு, ஜெர்மன்னா க்ரௌலு, ஃப்ரெஞ்சுனா ஏரியல், இந்தியனா பிடிஜே, தெலுங்கு வந்து வைத்தியநாத பிள்ளை, வடமொழி வந்து அப்பா தீட்சிதர். அடுத்தது திருக்குறள் பற்றிய பள்ளி புத்தக சிறப்பு செய்திகள் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். விக்டோரியா மகாராணி, அதாவது இங்கிலாந்து நாட்டு மகாராணி இருக்காங்களே, அவங்க வந்து காலையில் கண் விழித்துமே படித்தது முதல் நூல் எதுன்னு பார்த்தோன்னா அது திருக்குறள். ரஷ்யாவோட அணுத்துளைக்காத கிரமல் கிரம்லின் மாளிகையில் வந்து இடம்பெற்றுள்ள ஒரே ஒரு தமிழ் நூலும் திருக்குறள் தான். இங்கிலாந்து நாட்டு அருங்காட்சியகத்தில் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ள தமிழ் நூலும் வந்துட்டு திருக்குறள். திருக்குறளில் பத்து அதிகாரங்கள் வந்து உடைமை அப்படின்ற பெயர்களை வந்துட்டு முடியும். உடைமை உடைமைன்னு சொல்லிட்டு பத்து அதிகாரங்கள் வந்துட்டு அதே மாதிரி பெயரில் அமையும். திருக்குறளுக்கும் ஏழு எனும் இட எண்ணுக்கு தான் வந்து அதிக தொடர்பு இருக்கும். ஏழு சீரால் அமைஞ்சது குறள் வெண்பாக்களை கொண்டது. ஏழு எனும் எண்ணு பெயர் வந்து எட்டு குறட்பாலில் வந்திருக்கு. கோடி அப்படின்றது வந்து எங்கே பார்த்தோம்? கோடி அப்படிங்கிறது ஏழு இடத்துல வந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? மொத்த அதிகாரங்கள் வந்து நூற்றி முப்பத்தி மூணு, மொத்த குறட்பாக்கள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. இதனோட கூட்டுத்தொகையெல்லாம் வந்து ஏழு அப்படின்னு வர்றதால தான் அந்த திருக்குறளுக்கும் ஏழு அப்படின்ற பெயருக்கும் அதிக வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.